Hi friends, welcome to Up and Down Tamil. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கள் அதுதான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்களுக்கான விடைகள் வந்து இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் நண்பர்களே. புதிர்களுக்கான குறிப்புகளை நான் சொல்லுவேன். திரையில் அதுக்கான கட்டங்கள் காண்பிக்கப்படுது. விடைகளை நீங்கள் எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. புதிர்களுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா பக்கத்தில் பெல் ஐக்கான் ஒன்று வரும், பெல் சிம்பல். அதை கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆளுங்கிறதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோஸ்க்கான விடைகளை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் அது. முதல் குறிப்பு எழுத்து உங்களுக்கு எளிமையாக இருக்கணுங்கிறனால கொடுக்கப்பட்டிருக்கு. சே அப்படிங்கிற எழுத்து தான் அது. அதற்கு அடுத்தபடியாக ஒரு குறிப்பு சொல்கிறேன். இதை வச்சு நீங்கள் எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். அதாவது இரண்டு குறிப்புகளுக்கு அடுத்து மூன்றாவது குறிப்பு ரொம்ப எளிமையாக இருக்கணுங்கிறதுனால நான் கொடுக்குறேன். ஒரு விஷயத்தை நம்ம இலவசமாக பண்ணுறோம் அப்படின்னா இந்த சொல்ல சொல்லலாம். ஆங்கிலத்தில் ஃப்ரீயாக செய்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த சொல்ல சொல்லலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.